எருமை மாடு ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா ஃபுல்லாக சாப்பிட்டு குளிச்சு மேக்கப் போட்டு தூங்கிட்டு இருக்குது. இவனை என்ன பண்ணலாம்? ஏ, நீ எதுக்கு காலத்தை தூங்கிட்டு இருக்க?
ஏய், ஏன் மாடு நீ என்ன தண்ணி ஊத்துன?
அப்படித்தான் ஊத்துவேன், என்ன பண்ணுவேன்?
ஐயோ, இங்க பாரும்மா. ஐயோ, எல்லாம் மாமா தண்ணி ஊத்திட்டான்.
அடி காலங்காத்தால காலியாட்டம் எதுக்கு இப்படி ஆடிக்கிட்டு இருக்கிற? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு தான் நீங்க இருக்கிறீங்க. ஆனா என்ன பாடா படுத்துறீங்கடி.
அம்மா, நான் கம்முன்னு தூங்கிட்டு தான் இருந்தேன். இவன் தான் என் மேல தண்ணி ஊத்துனான். முதல்ல அவனை என்னன்னு கேளு.
அவன் எதுக்கு என்ன சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கா காலகாத்தால?
ஏய், நான் அப்படி தாண்டா தூங்குவேன்.
என்ன பண்ணி போடி.
உனக்கு என்னடா? நான் தூங்குறேன், உனக்கு என்னடா?
நீ தூங்குனா அப்படிதான் தண்ணி ஊத்துவ.
ஊத்துவியா? என் மேல நீ ஊத்துவியா? அம்மா தள்ளிக்கோ. அவன் மேல நான் ஊத்தாம விட மாட்டேன். தள்ளுமா அம்மா, தள்ளுமா.
இருடி இருடி, இப்ப அவன் மேல ஊத்தணுமா?
ஊத்தியே ஆகணும்.
அம்மா அம்மா அம்மா, வேண்டாம், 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 வேண்டாம்.
ஐயோ அம்மா, அம்மா சாரிம்மா, சாரி சாரி. பாருடா, உன்னால தான் அம்மா மேல ஊத்திட்டான்.
ஏய் நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க, உங்க சண்டை போதும். இங்க பாருங்க, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஊத்தியாச்சு, எல்லாம் சரியா போச்சு. இனிமே சண்டை போட்டீங்க மதியான சாப்பாடு கட்டு. புரியுதா?
அம்மா, நீ என்ன பண்ற தெரியுமா? சீக்கிரம் பிறந்தவன் பையனை வர சொல்லி இவனை கல்யாணம் பண்ணி அனுப்பி விட்டுரு.
சாரிம்மா.
ரொம்ப அடிச்சாட்டி பண்ணிட்டு இருக்கான்.
எனக்கு எதுக்கு கல்யாணம்? அம்மா, உன் பிறந்தவனுக்கு ஒரு புள்ள இருக்குல்ல, அதை இவன் தலையில கட்டி வச்சு வீட்டோட மாப்பிள்ளைய இங்கே வச்சுக்கோ.
ரெண்டு பேருக்கும் வாய் நீளுது.
அம்மா, அப்பா எங்கம்மா போயிட்டாரு?
அப்பாவா காலங்காத்தாலே உங்க மாமா ஃபோன் பண்ணாரு, கிளம்பி போனாரு, என்ன ஆளை காணோம்.
ஹை அம்மா, அப்பா வந்துட்டாரு.
வாங்கண்ணா வாங்க. ஆமா காலையிலே ரெண்டு பேரும் கிளம்புனீங்க, இப்ப ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து வந்திருக்கீங்க. என்னன்னா முக்கியமான ஏதாவது விசேஷமா?
முக்கியமான விஷயமா? ரொம்ப சந்தோஷமான விஷயமா. நேற்று நைட்டு தேவா ஃபாரின்லேருந்து வந்திருக்கான்.
என்ன மருமப்பிள்ளை திடீர்னு கிளம்பி வந்துட்டாரு?
இப்போ வேலை செஞ்சிருக்க கம்பெனிலேயே அவனுக்கு ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு வாரம் லீவ்ல தான் வந்திருக்காமா.
அடுத்து மறுபடியும் ஃபாரின் போனானா வர்றதுக்கு 6 மாசமோ 1 வருஷமோ ஆயிடும். அதனால மாப்பிள்ளையும் நானும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். இந்த ஒரு வார லீவ்லேயே நம்ம தேவாவுக்கும் தேன்மொழிக்கும் கல்யாணத்தை முடிச்சு போடலான்னு இருக்கோம்.
ஏன்னா இந்த ஒரு வாரத்துல எப்படின்னா கல்யாணத்தை முடிக்க முடியும்?
அட என்னம்மா இப்படி சொல்லிட்ட? இந்த வடக்குப்பட்டி ராமலிங்கம் நினைச்சா முடியாத காரியம் எதுவுமே கிடையாது. இந்த வாரம் சனிக்கிழமை நல்ல முகூர்த்தம்மா. இன்னைக்கு என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை. மண்டபத்துக்கு சாப்பாட்டுக்கு எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். புதன்கிழமை நகை நட்டு ஜவுளி என்ன வேணுமோ எடுத்துடலாம். வியாழக்கிழமை நிச்சயம் போட்டுடலாம். வெள்ளிக்கிழமை காலையில் 9 to 10 மாப்பிள்ளைக்கு 4 விருந்து. அதே மதியம் 2 to 3 பொண்ணுக்கு 4 விருந்து போட்டுடலாம். அட 4 விருந்து முடித்த கையோட நல்ல நேரமாக சாயந்தரமாக பார்த்து பொண்ணை மண்டபத்துக்கு அழைச்சிட்டு போயிடலாம், அவ்வளோதான்.
ஐயோ
அதுக்கப்புறம் இருமா முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் சனிக்கிழமை, சனிக்கிழமை காலையில் 6 to 7 நல்ல முகூர்த்தம். அப்பவே தாலி கட்ட முடிச்சு போடலாம். தாலி கட்டு முடிச்ச கையோட அன்னைக்கே பொன் வீட்டார் அழைப்பு, மாப்பிள்ளை வீட்டார் அழைப்பு எல்லாத்தையும் முடிச்சு விட்டோம்னா அதுக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட். என்ன நான் சொல்றது, அடுத்த திங்கக்கிழமை 2 வீட்டு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம்னா செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 6:30க்கு ஃப்ளைட்டு. 2 பேர்த்தையும் நிம்மதியாக அனுப்பிச்சு வச்சோம்னா ஒரு வேலை முடிஞ்சது பாரு, அவ்வளோதான்.
அப்பா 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 சொல்லி முடிக்கிறதுக்கு இப்படி மூச்சு வாங்குதே. இந்த ஒரு வாரத்துல எப்படின்னா கல்யாணத்தை முடிக்க முடியும்?
என்னையா மாப்பிள்ள நானே பேசிட்டு இருக்கேன், நீ அமைதியாகவே இருக்க.
நீங்க பேசுற வாய் அழகு எப்படி இருக்குன்னு பாத்துட்டு இருக்கிறாரு.
பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. தெய்வான, நம்ம சொந்த பந்தமெல்லாம் பக்கத்துல தான் இருக்கு, நம்ம சொல்லிக்கலாம்.
ஆமா.
மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு தேவையான ஜவுளி எல்லாம் அவரே எடுத்துட்டு வந்துட்டாரு. பாஸ்போர்ட்டு, விசா, டிக்கெட்டு எல்லாமே அவர் போட்டாரு. இந்த மாசம் குரு தசை ரெண்டு பேர்த்துக்கு மாறப்போகுது. இந்த சூழ்நிலையை விட்டோம்னா வேற சூழ்நிலை கிடையாது. ஏமா தேனு, உனக்கு இதுல ஒன்றும் ஆட்சேபணம் இல்லையே?
அப்பா, நீங்க சொன்னா சரிதான்ப்பா.
சரிப்பா.
ஒரு வாரத்தில் கல்யாணம் முடிக்கலாம் சரிதான் மாமா. ஆனால் உடனே ஃபாரின் போகணும்னு சொல்கிறீங்க, அது எப்படி மாமா?
ஏண்டா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் இவளை கல்யாணம் பண்ணி முதல்ல துரத்தி விடணும்னு சொன்ன, இப்ப இப்படி பேசுற?
பேச்சுக்கு என்ன வேணாலும் பேசலாமா, ஆனால் ஒரு வருஷம்லாம் அக்காவை பார்க்காம.
டேய் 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 டேய், இங்க பாரு, இங்க பாரு. டேய் ஐயோ, என்னது இது? சின்ன குழந்தையோட அழுதுட்டு. இங்க பாரு கண்ணு தொட. இங்க பாரு கண்ணா, பொண்ணா பிறந்தவ எப்பயும் கல்யாணம் ஆகி இன்னொருத்த வீட்டுக்கு போய் தாண்டா ஆகணும். எத்தனை நாளைக்கு நம்ம கூடயே இருப்பா? அது மட்டும் இல்லாம அவ பிறந்ததுல இருந்தே அவ மாம மகனுக்குன்னு எப்பயோ முடிவு பண்ணியாச்சு. அதே மாதிரி இங்க இருக்கிறத விட அவ அந்த வீட்டுல ரொம்ப சந்தோஷமா நல்லா வாழ்வா. அது மட்டும் இல்லாம உங்களை ரெண்டு பேத்தையும் நான் பெத்தேன், ஆனா அவங்கள ரெண்டு பேத்தையும் நான் வளர்த்துருக்கேன்டா. அதனால எந்த குறையும் இல்லாம இருப்பாங்க. நீ கவலைப்படாத, சரியா?
இல்ல, என்னதான் இருந்தாலும் ஏதோ 6 மாசம் அப்படின்னா பரவாயில்ல, வருஷ கணக்கில் சொன்னப்போ கைக்குள்ளேயே வளர்ந்த புள்ள அது பிரியுதுன்னு நினைக்கும் போது மனசுக்குள்ள கொஞ்சம் சங்கடம் இருக்குதான் செய்யுது.
ஐயோ மாப்பிள்ள, ஒரு வருஷம்லாம் காலம் போற வேகத்துல டக்குன்னு போயிருமியா. இங்க பாரு, இப்போ நமக்கு தலைக்கு மேல வேலை இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா
சுருக்குன்னு போய் ஐயரை பார்க்கணும், நாளி குறிக்கணும், பத்திரிக்கை அடிக்கணும். பத்திரிக்கை அடிச்ச கையோட அங்கேயே இருந்து வாங்கிட்டு வந்துடணும்.
வந்துடணும்.
நீ டக்குன்னு கிளம்பு, போயிட்டு வந்துடலாம். அம்மாடி, அப்படியே உன்ற அளவு சட்டை, தேன்மொழிது எல்லாம் அளவு சட்டை கொடுத்துமா.
அண்ணா அண்ணா, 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 இருங்க.
ஆ
எந்த வேலையா இருந்தாலும் அப்புறம், முதல்ல வந்து சாப்பிடுங்க.
சரியா போச்சு.
வாங்க.
சரி, சாப்பிட்டே போயிடலாம், நீ எடுத்து வைமா.